உங்க தகப்பனும் அம்மா.
உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது மேக நோய் குணமாக மருந்து. பொதுவாக இது எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி குணமாக்க முடியுங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்று, இது அதிகமாக எதனால் வருதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்கத்தினால வருது. அடுத்தது சில இறைச்சி உணவுகளை சாப்பிடும்போதும் வருது. ரெண்டாவது. இனி மூணாவது எப்படின்னா, இந்த உடம்பு வாக்கு சில ஆட்களுக்கு அந்த உடம்பு முத ஒரு லீனாக இருக்கும், அழகாக ஸ்லிம்மாக இருப்பாங்க, டக்குன்னு அப்படியே பப்பாளி மாதிரி ஊற்றிடுவாங்க. அப்படி வரும்போது என்னாகும், இந்த மேக மேக நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஸ்லிம்மாக இருக்காலும் பப்பாளி மாதிரி ஊதுனோன்னா மேக நோய் வரும்னு அர்த்தம் கிடையாது. எப்படின்னா சில ஆட்களுக்கு வரும். அப்படி இப்படி மூணு வித காரணங்களால் மேக நோய் வர வாய்ப்பு இருக்குது. மேகத்தில் பல்வேறு மேகங்கள் இருக்குது. மேகத்தில் அறுபத்தி நாலு வகை மேக மேக நோய் இருக்குன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம கையினுடைய பொ பிடிச்சி பார்த்தோன்னா அது எந்த வகைன்னு சொல்லக்கூடியதை நம்ம சொல்லிடலாம். இதில் மிக முக்கியம் நம்ம இதுக்கு என்ன மருந்துங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி எப்படிலாம் வருதுங்கிறத பற்றி பார்ப்போம். இதுக்கு வல்லார இலையை நல்லா அரைச்சி, பச்சை இலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைச்சி அப்படியே அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் கலந்து தனியாக வச்சுக்கணும். அப்புறம் பால், நல்ல சுத்தமான பசும்பாலை சுண்டை காய்ச்சி எடுத்து ஒரு ஒரு கப் இரநூறு மில்லி அதில் ஒரு கைப்பிடி அளவு அரைச்சி வச்சுருக்கதை மிக்ஸ் பண்ணி ரெண்டுமே சேர்த்து கலக்கி கரெக்டாக பதினஞ்சு நாள் காலையிலையும் மாலையிலையும் முப்பது நேரம் நம்ம குடிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த மேக நோய், பெரும்பாலான மேக நோய் வந்து என்ன செய்திடும், சரியாயிடும். அடுத்தல நம்ம இது எளிமையான வழி, எல்லாருமே பயன்படுத்தலாம். சக்கை இருக்கு இல்லையா, சக்காயில் வயிறு முட்டை சாப்பிட்றணும். சில ஆட்கள் ஒரு துண்டு தான் சாப்பிடுவாங்க, அப்படி சாப்பிடக்கூடாது. சக்காயில் நிறையா, அதாவது பத்து பதினஞ்சு இருபது சுளை என்ன செய்யணும், நல்லா சவிச்சு மென்று சாப்பிடணும். சாப்பிட்டாலும் இந்த மேக நோய் சரியாயிடும். நீங்கள் நினைப்பீங்க சக்கை பழத்தில் எப்படி ஒரு அதை சரியாக்கக்கூடிய தன்மை சக்காக்கி இருக்குது. இனி இன்னும் ஒரு வழி உங்களுக்கு இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணலாம். அது என்ன, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு கடுகை என்ன செய்யலாம், எடுத்து தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து என்ன செய்யணும், அதை அப்படியே குடிச்சிடணும். அப்படியே குடிச்சிட்டா தொடர்ந்து ஏழு நாள் பதினாலு நேரம் குடிச்சிட்டிங்கன்னா மேக நோய் குணமாகும். இப்படி இந்த மூன்று மருந்துகளை கொண்டு மேக நோயை நீங்கள் எளிமையாக குணமாக்கிடலாம். இதுக்கெல்லாம் ரொம்ப பைசா உங்களுக்கு செலவாகாது. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு பதினாறு மூலிகையை சேர்த்து ஒரு மேகத்துக்கு ஒரு லேகியம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். பண்ணி கொடுத்துட்டோம்னா அது ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டாச்சுன்னா மேக நோய் குணமாயிரும். நான் அப்புறம் அந்த எப்படி தயார் பண்ணுறோங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இது இப்போ உள்ள உணவு நீங்கள் எடுக்கக்கூடியது நிறைய வித்தியாசமான உணவுகளெல்லாம் எடுக்கிறீங்க. அது முன்னால் அப்படி இல்லை. ரொம்ப அதை பார்த்து இது நம்ம உடம்புக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணி பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது என்ன செய்கிறாங்க, ஊட்டி ஊட்டி கொடுப்பாங்க. வேறு நிறைய இருந்தாலும் குத்தி குத்தி அமுக்குவாங்க உள்ள உள்ள. சில குழந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது, கடைசியில் அது ஃபுட் பாய்சன் ஆகிரும். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கவனமாக கொடுக்கணும். முன்னால் பழைய காலத்தில் எங்கள் அம்மா காலத்தில் எங்கள் பாட்டி காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வெளியே கொண்டு போய் சந்திரனை காட்டி நான் சந்திரனுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோறு கொடுப்பாங்க. அடுத்தது வெளியே போகிற ஆளை காட்டி பூச்சிக்களம் வரான் அவன் கொண்டு போயிடுவான், அவன் சோறை தின்னுபிடுவான் அப்படின்னு சொல்லி காட்டி பண்ணுவாங்க. இப்படி இல்லை நாயை காட்டி அப்படி பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோழியை காட்டி சாப்பாடு கொடுப்பாங்க. இப்படிலாம் உணவு ஊட்டினாங்க. இப்போ என்ன, நாய் இருந்தால் வெளியாடாகும், வீட்டுக்குள்ளே வர விட மாட்டாங்க. பூனை இருந்தால் வீட்டுக்குள்ளே வர விட கிடையாது. எதையுமே வீட்டுக்குள்ளே வர விட கிடையாது. கடைசி பார்த்தா உள்ளே இருந்து இந்த டிவியை போட்டு பார்த்துட்டு சோறை கொடுத்துட்டு சரி அப்படி இல்லை, டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, குழந்தை கையில் தொங்கிக்கிட்டே அடகும், சோறு கொடுப்பு கிடையாது, ஒன்றும் பாப்பு கிடையாது. கம்ப்ளீட்டாக அந்த டிவியும் செல்லையுமே வச்சு நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய சில பெண்கள், எல்லா பெண்களும் இல்லை, சில பெண்கள் அப்படி. ஆனால் எப்பவுமே அந்த அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னது, இவங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த மருந்தை கொடுத்து உங்களுக்கு இந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நன்றி, வணக்கம்.